அனைவருக்கும் நமஸ்காரம். திருப்பூர் சகோதரிகள் சேனலுக்கு முதல்ல வந்துட்டு ஒரு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சரிங்களா? இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, ராகு கேது பெயர்ச்சி. இது ரொம்ப ரொம்ப ஒரு ஸ்பெசிஃபிக்கான ஒரு டைமிங்னு எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த வருடம் அப்படின்னு பார்க்கும்பொழுது 3 கிரகங்கள், அதுவும் ரொம்ப முக்கியமான கிரகங்கள் சொல்லக்கூடிய அமைப்பு, 3 கிரகங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா இடம்பெயர்ச்சி ஆகுறாங்க. மெயினா பாத்தீங்கன்னா குரு பெயர்ச்சி. குரு பெயர்ச்சி ஆகும்போது எல்லாத்துக்கும் ஒரு நன்மையான காலகட்டங்கள் வருது அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். யார் யாருக்கு நன்மையை அனுபவிக்க போறோம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஆனா இந்த ராகு கேது பெயர்ச்சி வர்றது, அடுத்தது இந்த சனி பகவானோட பெயர்ச்சி வர்றதுதான் நம்மளுக்கு என்ன மாதிரியான தொந்தரவுகளை கொடுக்க போறது அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? அப்படி தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கும் போது பாத்தீங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கையில கொஞ்சம் ஏதாவது முன்னேற்பாடுகளா இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். அந்த ராகுகேது பெயர்ச்சி எந்த ராசிக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா விருச்சக ராசிக்கு பேச போறேங்க. அதாவது விருச்சக ராசின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னால இவங்க எப்படி இருப்பாங்க, செவ்வாயை வந்து ஆட்சி வீடா கொண்டவங்க அப்படிங்கிறது. இவங்களுடைய தன்மைகள் முதல்ல எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய வந்து உள்ளுக்குள்ள நிறைய வச்சிருப்பாங்க. அதாவது பாத்தீங்கன்னா வெளிப்படையா பார்த்தோம் அப்படின்னா நிறைய உதவி செய்யக்கூடிய மனப்பான்மை அப்படிங்கிறது உண்டு. ஆனாலும் யாரை எந்த இடத்துல வைக்கணும் அப்படிங்கிறத கரெக்டா வந்து எடை போடக்கூடிய சுச்சுவேஷன்ஸ் இவங்கள்ட்ட தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். சரிங்களா? அந்த மாதிரி விருச்சிக ராசி இல்ல விருச்சிக லக்னம் ரெண்டு பேத்துக்குமே இந்த ராகு கேது பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு பொருந்தும். உங்களுடைய ராசிக்கா இருந்தாலும் சரிதான், உங்களுடைய லக்னத்துக்கா இருந்தாலும் சரிதான், இரண்டு பேர்த்துக்குமே இந்த பலன்கள் அப்படிங்கிறது கண்டிப்பா பொருந்தும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இந்த வருடம் உங்களுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ராகு பகவான் வந்துட்டு 4ஆம் இடத்துலையும் கேது பகவான் வந்து 10ஆம் இடத்துலையும் இருக்காரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். இது ரொம்ப இம்பார்ட்டன்ஸான காலகட்டங்கள். ஏன்னா ராகு கேது பெயர்ச்சி அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா எப்படி வேலை செய்யும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு கிரகம் மட்டும் வேலை செய்ய போறது இல்லைங்க, இதுல 2 கிரகம் வேலை செய்வாங்க. இவங்க 2 பேரும் சரிசமமான பார்வையில 180 டிகிரியில வந்துட்டு உட்காந்துருப்பாங்க. அப்போ ஒரு கிரகத்தை மட்டும் நம்ம எடுத்துக்க முடியாது. ராகு பெயர்ச்சினா ராகுவை மட்டும் எடுத்துக்க முடியாது, கேது பகவானையும் சேர்த்தே எடுக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்ஸ். மெயினா பார்க்கும்பொழுது அனைத்து கர்மாக்களுக்குமே காரகம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா சனி பகவான் நம்ம சொல்லுவோம். சனி பகவானை விட ராகு கேதுக்கள் தான் கர்மாக்களை சொல்லக்கூடியதுல முக்கியமான பங்கு வகிக்கக்கூடியவங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். இவங்களுக்கு என்ன விஷயத்தை அனுபவிக்க வந்திருக்கிறாங்க, இவங்க இந்த ஜென்மத்துல என்ன வேலையை செய்ய போறாங்கிறத வந்துட்டு முதல்ல முதல்ல தீர்மானிக்கக்கூடிய ஒரு கடவுள் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா ராகுவும் கேதுவும் தான். இவங்க நம்மளுக்கு ஆதியிலே தான் வந்துடுறாங்க. அதாவது பாத்தீங்கன்னா தொப்புள் கொடி உறவு எதுன்னு கேட்டீங்கன்னா கேது. கொடி வகைகளை சேர்ந்தது எல்லாமே கேது. அப்போ அதை வெட்டி விடுறது எது அப்படின்னு கேட்டீங்கன்னா ராகு. அப்ப நம்ம பிறந்த உடனே வேலை செய்யக்கூடிய கிரகம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா ராகுவும் கேதுவும் தான். சரி, இந்த வருட காலகட்டங்கள் ராகு கேது பெயர்ச்சியில இவங்க என்ன மாதிரியான பலன்களை அனுபவிக்க போறாங்க அப்படின்னு ஒரு விஷயம் எடுத்துக்கிட்டோம்னா, இவங்க எந்தெந்த விஷயத்துல முதல்ல கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத முதல்ல எடுத்துக்கணும். முதல்ல பார்க்கும் பொழுது வீடு, வாசல், வண்டி, வாகனம் இந்த சம்பந்தப்பட்ட ரீதியா இவங்க ரொம்ப கவனமா இருக்கணும். தாயாரோட உடல் நலத்துல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். இவங்களுக்கே வந்துட்டு பாத்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் தூக்கம் பறி போகக்கூடிய காலகட்டங்கள், நிம்மதியை இழக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்ஸ் அப்படிங்கிறது வரும். கொஞ்சம் மூச்சு விட்டு நிம்மதியா இருக்கலாம் அப்படின்னு எடுத்தோம்னா கூட இந்த காலகட்டங்கள் இருக்க முடியாத சுச்சுவேஷன்ஸ். ஏன்னா இது நாள் வரையிலும் குரு பகவான் உங்களுடைய லக்னத்தையோ ராசியோ பார்வை செஞ்சுட்டு இருந்தார். அப்ப கடைசி கடைசி அதாவது கடந்த வருடம் அப்படிங்கிறது கொஞ்சம் நிம்மதியா இருந்திருப்பீங்க. இந்த வருட காலகட்டங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது கொஞ்சம் நிம்மதியை இழக்கக்கூடிய சுச்சுவேஷன்ஸ் வரும். எந்த மாதிரி விஷயத்துல நீங்க கவனமா இருக்கணும் அப்படின்னா, வீடு சார்ந்த ஒரு விஷயத்துல ஒரு இடம் நான் வாங்க போறேன்னா அதை கண்டிப்பா நீங்க வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு ஜோதிடர்கிட்ட அனலைஸ் பண்ணி வாங்குங்க. ஏன்னா உங்களுடைய சுய ஜாதகம் கண்டிப்பாக வேலை செய்யும். இந்த ராகுகேது பெயர்ச்சியையும் தாண்டி உங்களுடைய சுய ஜாதகத்துல என்ன இருக்கு அப்படிங்கிறத நீங்க ஆராய்ச்சி பண்ணி பண்ணும்பொழுது உங்களுக்கு இன்னும் நல்ல பலன்களை மாறி கொடுக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்ஸ் உண்டு அப்படிங்கிறது. சரிங்களா? இந்த வருஷம் ஒரு வீடு நான் கட்டிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா வாஸ்து குறைபாடு இல்லாம கட்ட முடியாது. அதனால நீங்க கண்டிப்பா அதை பார்த்து ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து கட்டுறது நல்ல விஷயம். அடுத்தது பாத்தீங்கன்னா செப்டிக் டேங்க்ல கண்டிப்பா தொந்தரவு வரும். செப்டிக் டேங்க் என்ன பண்ணுவாங்க, ஒரு அடி இழுத்து விட்டுருவாங்க. அப்ப பார்க்கும்போது வாஸ்து குறைபாடு உங்களுக்கு தீர்க்க முடியாத பிரச்சனையா மாறி போயிடும். அதாவது வேற ஏதாவது ஒரு ரூம்ஸ் மேல இருக்கக்கூடிய பில்டிங்கு மேல இருக்கக்கூடிய ரூம்னா மாத்திக்கலாம். ஆனா செப்டிக் டேங்க் சம்பந்தப்பட்ட விஷயத்துல மாறாத சுச்சுவேஷனா மாறி போயிடும். அப்போ இந்த காலகட்டங்கள் வீடு கட்டும்போது நீங்க ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ஸ் உண்டு. அடுத்தது குழந்தைகள் சார்ந்த ஒரு விஷயத்துல ரொம்பவே கவனமா இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ஸ் உண்டு. காலபுருஷனுக்கு 5ஆம் இடம் உங்க லக்னத்திற்கு 10ஆம் இடமா வருது, உங்க ராசியாதிபதிக்கு 10ஆம் இடமா வருது. அப்போ அங்க கேது பெயர்ச்சியில போகும் பொழுது உங்களுக்கு குழந்தைகள் சார்ந்த ஒரு விஷயத்துல குழந்தைகள் சொன்ன பேச்சு கேட்க மாட்டாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா பிடிவாத குணம் ஜாஸ்தியா இருக்கும். இந்த மாதிரியான ஒரு விஷயத்துல எல்லாம் நீங்க பார்த்து பக்குவமா கவனமா நடந்துக்கணும். குழந்தைகள்கிட்ட பேச்சுவார்த்தை கவனமா நடந்துக்கணும். சரிங்களா? அடுத்தது ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டு தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா இந்த வருஷம் அதுலயும் ரொம்ப கவனமா இருக்கணும். பார்ட்னர்ஷிப்ல பிரேக்கப் ஆகுறது, 10ஆம் இடத்துல கேது வரும்பொழுது பார்ட்னர்ஷிப்ல பிரேக்கப் ஆகக்கூடிய சுச்சுவேஷன்ஸ் கண்டிப்பா வரும். அதனால பார்ட்னர்ஷிப்ல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். அடுத்தது ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா டாக்குமெண்ட்ல ரொம்ப கவனமா இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த 1.5 வருட காலகட்டங்கள் உங்களுக்கு இருக்கு. அதனால டாக்குமெண்ட்ல ஏதாவது திருத்தம் பண்ணக்கூடியதா இருந்தா திருத்தம் பண்ணிக்கங்க. இல்ல புதுசா ஒரு நான் சொத்து வாங்க போறேன் அப்படின்னா டாக்குமெண்ட்ல கவனமா பார்த்து வாங்கிக்கங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டு. சரிங்களா? அடுத்தது குடும்பஸ்தானம். இந்த காலகட்டங்கள் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கொஞ்சம் கணவன் மனைவி இடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இன்க்ரீஸ் ஆகக்கூடிய அமைப்பு உண்டு. அதனால கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். சரிங்களா? அப்போ கணவன் மனைவிக்கு இடையே இருக்கக்கூடிய அன்பு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்துல புது திருமணம் பண்ணவங்க அப்படிங்கறதெல்லாம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, வாய் கொஞ்சம் பதனமா பேசிக்கங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. மெயினா வந்து பார்க்கும் பொழுது மருத்துவம் அப்படிங்கிறது. சரிங்களா? இந்த காலகட்டங்கள் மருத்துவத்துறையில கூட அதாவது உங்களுக்கு மாத்தி நடக்கிறதுக்கான வாய்ப்பு கண்டிப்பா உண்டு. அதனால மருத்துவம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலையும் ரொம்ப கவனமா இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ஸ் அப்படிங்கிறது உண்டு. சரிங்களா? ஏன்னா சூரியன் வீட்டுல கேது போகும் பொழுது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சூரியன் சொல்லக்கூடியது அப்படின்னு பாத்தீங்கன்னா அலோபதி மருந்து இந்த மாதிரி விஷயத்துல எல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கக்கூடியது. இல்லாட்டினா இது நாள் வரையிலும் ஒரு மருத்துவ இது எடுத்துட்டு இருந்தேன் அப்படின்னா, இங்கிலீஷ் மெடிசன் எடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த ராகுகேது பயிற்சிக்கு அப்புறம் மாத்தி எடுப்பீங்க. நான் வந்துட்டு பிசியோதெரப்பி பண்றேன், அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி மாத்தி எடுக்கக்கூடிய சுச்சுவேஷன்ஸ் வரும். இப்போ நல்லா இருக்கிற விஷயத்த பெரட்டி போடக்கூடிய ஒரு அமைப்பு யாருக்கிட்ட இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா ராகு கிட்ட இருக்கு. அப்போ இது நாள் வரையிலும் எனக்கு நல்லா போய்கிட்டு இருந்துச்சுன்னா இந்த வருஷம் வந்து அப்படியே பெரட்டி விட்டுரும். இல்ல இது நாள் வரையிலும் எனக்கு தொந்தரவான காலகட்டங்கள் இருந்துச்சு அப்படின்னா இப்ப வந்து நன்மையான காலகட்டங்களா மாறும். சரிங்களா? இப்போ ராகு கேதுக்களை வந்துட்டு நம்ம என்ன பண்ணணும், இதுதான் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து என்ன பண்ணணும், அனுமானம் மட்டுமே பண்ண முடியும். அவங்க எப்படி எது வேணாலும் பண்ணிவிட்டு போவாங்கங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு தான். சரிங்களா? சோ நம்மளுடைய ஜாதக ரீதியாவும் சரிதான், லக்ன ரீதியாவும் சரிதான், கொஞ்சம் பார்த்து பக்குவமா பண்ணும் பொழுது இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு நல்ல காலகட்டங்களாவே அமையும், ரொம்ப சேஃப்டியான காலகட்டங்களாவே அமையும். சரிங்களா? சரி, பிளஸ் பாயிண்ட் எதுவுமே இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக பிளஸ் பாயிண்ட் உண்டு. ஏன்னா சுகஸ்தானத்துல ராகு வரும்பொழுது கண்டிப்பா வெளிநாட்டு பயணம் போறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அடுத்தது படிப்பு சார்ந்த ஒரு விஷயத்துல வெளிநாட்டு போய் படிக்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா வெளிநாடு போய் படிக்கலாம், அதுல எல்லாம் உங்களுக்கு பிளஸ் பாயிண்ட் உண்டு. அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள்ல ஒரு சொத்தை நீங்க மாத்தி எழுத போறேன், என்னோட மகனுக்கு மாத்தி கொடுக்க போறேன்னா இந்த காலகட்டங்கள் கொஞ்சம் கவனமா அதெல்லாம் நீங்க செய்யணும். சரிங்களா? அடுத்தது கெமிக்கல் சார்ந்த ஒரு விஷயத்துல, அதாவது கெமிக்கல் சார்ந்த விஷயத்துலயும் கொஞ்சம் கண்டிப்பா, அதாவது மருத்துவம் இல்ல கெமிக்கல் இது ரெண்டுலயுமே கொஞ்சம் கவனமா இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ஸ் அப்படிங்கிறது உண்டு. இதுல எல்லாம் நீங்க ஒரு கவனமா செய்யணும். ஏன்னா பெரிய பெரிய முதலீடுகள் போட்டு செய்யும் போது அது அப்படியே ஒரு சின்ன விஷயத்தினால மாத்தி நடக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு. இதுல எல்லாம் நீங்க ரொம்ப கவனமா இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்ஸ். அடுத்தது வயிறு சார்ந்த தொந்தரவு வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. மர்ம உறுப்புகள்ல தொந்தரவு வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. இதுல எல்லாம் நீங்க பார்த்து கவனமா இருந்துக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். சரி, இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு எந்த வழிபாடு எடுக்கலாம், எந்த தெய்வத்தை நீங்க பிடிக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா துர்கை அம்மன் வழிபாடு கண்டிப்பா உங்களுக்கு வந்து நல்ல மேன்மையை கொடுக்கும். அடுத்தது பாத்தீங்கன்னா சுமங்கலி பெண்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா துர்கை அம்மனுக்கு குங்கும அர்ச்சனை பண்ணுங்க.
அதுவும் ராகு கால நேரத்துல பண்ணுங்க. அப்படி பண்ணும் பொழுது உங்களுக்கு சிறப்பான காலகட்டங்கள், சரிங்களா, வர்றதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. இந்த வருஷம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா குழந்தை பேர் இல்லாதவங்க நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, டெஸ்ட் டியூப் பேபி ஏதாவது எடுக்கலாமா அப்படின்னா தாராளமா பண்ணிக்கலாம். அது உங்களுடைய ஜாதகத்தை வச்சு கன்சல்ட் பண்ணிட்டு அவங்க எந்த பொசிஷன்ல இருக்காங்க, கிரகங்கள் என்ன பொசிஷன்ல இருக்காங்கன்னு பார்த்துட்டு பண்றது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஸோ உங்களுக்கு வந்து துர்கையம்மன் வழிபாடு எடுங்க, குங்கும அர்ச்சனை பண்ணுங்க. சுமங்கலி பெண்களுக்கு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல பூவு, தேங்காய் பழம் இதெல்லாம் வச்சுட்டு தானமா கொடுக்கறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அடுத்தது உடை தானம் பண்றது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். இதெல்லாம் பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பா உங்களுக்கு ஒரு மேன்மையான ஆண்டாக அமையும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த என்னுடைய நம்பர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 8056320495. இந்த நம்பருக்கு நீங்க ஏதாவது டவுட்னா இருந்தா கேட்டுக்கலாம். சரிங்களா? நன்றிங்க.